சொல்லிட்டு இருக்கிறாங்க அதுக்கான ஏற்பாடெல்லாம் முறைப்படி நடந்துட்டு இருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை கலெக்டர்கிட்ட அங்கே இருக்கிற ஆஃபீஸர் தான் சொல்லியிருக்கோம் அதுபடி இங்கேருந்து சோன் சோன் வாய்ஸாக போய் செக் பண்ணுறதுக்கும் அதுக்கும் ஆட்சி அனுப்புகிறோம் இந்த காற்றை தாழ்மணம் வலுப்பட்டிருக்கு சார் இதோடைய நகர்வு தமிழ்நாடு கரையை நோக்கி வரும்னு சொல்லியிருக்காங்க பெருமலை எதிர்பார்க்குறோமா என்ன மாதிரியான எதிர்பார்க்குறோம் எதிர்பார்க்கல அது வேற நாங்கள் தயாராக இருக்கிறோம் எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம் அரசு தயாராக கூட்டத்தொடரில் தமிழகத்துக்கு தேவையான நிதி மற்ற உரிமைகளை என்ன எழுப்புறதோ என்ன அறிவுறுத்தியிருக்கேன் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கூட்டி வச்சு என்னென்ன பேசுறோம் அப்படின்னு தீர்மானமே போட்டு நோட்டை கொடுத்துருக்குறோம் அதை வலியுறுத்தி பேச வேண்டும் நான் உத்தரவு போட்டிருக்கேன் அந்த அடிப்படையில் பேசுவோம் அதானி விவகாரத்தில் தமிழ்நாட்டில் வந்து சந்தித்து தான் சொல்கிறாங்க துறையுடைய அமைச்சர் சொல்லியிருக்காரு நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு யாரை வந்து சந்திச்சு அவருக்கு வேற வேலை இல்லை அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அவசியம் இல்லை ஓகே மை இண்டியா டுவெண்டி போர் செவன் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா